ஹலோ மக்களே, ஆடி மாதம் வந்து ஆரம்பிச்சாச்சு. காற்று வந்து பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களில் சில பேர்த்துக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த டவுட் இருக்கும், ஏன் வந்து இந்த ஆடி மாதத்தில் வந்து காற்று இப்படி அடிக்குது, இந்த ஆடி மாதத்தில் வந்து அம்மியுமே நகரும், ஆடி காற்றுல வந்து அம்மியுமே நகரும் அப்படிங்கிற மாதிரி பழமொழியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த பழமொழிக்கான விளக்கம் தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான கரெக்டான விளக்கத்தை வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து வெளியிடுறேன். So back to the video. ஆடி மாதத்தில் மட்டும் ஏன் இப்படி அதிகமாக காற்றடிக்குது? இந்த டவுட் வந்து எனக்குமே இருந்துச்சு ரொம்ப நாளாவே. ஆடி மாதம் வந்தாச்சு அப்படின்னாலே நிறைய டிவியில் நம்ம பார்க்குறது அந்த ஆடி சேல், ஆடி ஆஃபர் நிறையா பார்ப்போம். அதுக்கப்புறமா அதை தாண்டி ரிலீஜியஸ் மேட்டர்ஸ் வந்து நிறையா இருக்கும். ஸோ நம்ம வந்து அதுக்குள்ளலாம் போக போகிறது இல்லை. ஸோ இந்த ஆடி மாதத்தில் மட்டும் அதிகமாக காற்றடிக்கக்கூடியதுக்கான பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சயின்ஸை மட்டும் தான் பார்க்க போகிறோம். இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா காற்று ஏன் அடிக்குது, காற்று எப்படி அடிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்மள சிலர் வந்து காற்று வந்து எப்படி உருவாகுது அப்படின்னு கேட்டோம்னா வந்து மரங்கள் அசையுது, மரங்கள் அசைகிறனால வந்து காற்று உருவாகுது அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஆனால் அப்படி இல்லை, காற்று எங்கேயுமே உருவாகாது. நம்ம பூமி ஃபுல்லாகவே அந்த காற்று வந்து நிறைஞ்சிருக்கும். இப்படி நம்ம பூமியில் நிறைஞ்சிருக்க காற்று வந்து oxygen, nitrogen, carbon dioxide, hydrogen இப்படி வந்து ஒரு கலவையாக தான் இருக்கும். இப்போ நம்ம சொன்ன இந்த கேஸ் எல்லாமே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பூமிக்குள்ளே நகர்றதை வந்து நம்ம காற்று அப்படின்னு சொல்கிறோம். சரி, இப்படி நகர்ற அந்த கேஸ்லாம் வந்து தானாக நகருமா அப்படின்னு கேட்டால் அதுதான் கிடையாது. இதெல்லாம் நகர்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து சூரியன் தான். அது எப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பூமியில விழக்கூடிய அந்த சூரிய வெப்பமானது ஒரே சீராக வந்து விழாது. ஏன்னா நம்ம பூமி வந்து ஒரே சீராக இருக்காது. மலைகள், குன்றுகள் இருக்கும், பனிப்பிரதேசங்கள் இருக்கும், அப்புறம் வந்து கடல் பகுதிகள் இருக்கும். இதனால சூரியன்லேருந்து வரக்கூடிய வெப்பமானது நம்மளோட பூமியில வந்து ஈவனாக விழவே விழாது. உதாரணத்துக்கு இப்போ வந்து அந்த வெப்பமானது ஒரு இடத்துல அதிகமாக விழுகுது அப்படின்னா அங்கே உள்ள வாயுக்கள் நம்ம சொன்ன அந்த கேஸ் எல்லாமே அடர்த்தி வந்து குறைஞ்சு அந்த கேஸ் எல்லாமே மேல் நோக்கி நகர ஆரம்பிக்கும். இதுக்கு பேர் வந்து ஏர் ப்ரெஷர் அப்படி சொல்லுவாங்க, அதாவது குறைந்த காற்றழுத்தம். இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே வந்து வெப்பம் வந்து குறைவாக விழக்கூடிய அந்த இடங்கள்ல வந்து அடர்த்தி வந்து அதிகமாகி கீழ் நோக்கி வந்து நமக்கு அந்த காற்றழுத்தம் இருக்கும். அதாவது காற்றழுத்தம் வந்து அதிகரிக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லுவோம், வானிலை அறிக்கையில கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா சராசரி அந்த வாயுக்கள் எல்லாமே கீழ் நோக்கி ஒரு இடத்துல வந்து அழுத்தப்படும் போது இயல்பாகவே நமக்கு வந்து குறைந்த அழுத்தம் நிலவும் பகுதிக்கு வந்து அது வந்து காற்று எல்லாமே தள்ளப்படும். எக்ஸாம்பிளுக்கு உங்க சொல்லணும்னா ஒரு சாதாரண பலூனை நம்ம எடுத்துக்குவோம். பலூனில் வந்து நம்ம வந்து காற்று, அதாவது நம்ம ப்ரெஷரைஸ் பண்ணுறோம், அந்த காற்றை வந்து ப்ரெஷரைஸ் பண்ணி வைக்கிறோம். வெளியில் உள்ள காற்று வந்து அந்த காற்றோட ப்ரெஷரோட கம்மியாக இருக்கும். இதை இப்போ பலூனை ரிலீஸ் பண்ணும்போது இப்போ உள்ள காற்று எல்லாமே ப்ரெஷர் கம்மியாக இருக்க இடத்துக்கு வந்து தள்ளப்படும். ஸோ இதுதான் வந்து நம்ம பூமியிலையுமே நடக்குது. ஸோ இந்த மாதிரி காற்று உருவாகிறதுக்கு வந்து சூரியனோட வெப்பம் வந்து ரொம்பவே முக்கியமான பங்கு வகிக்குது. காற்றுக்கு இன்னொரு முக்கியமான பங்கு உலகம் முழுவதுமே இருக்கு. நமக்கு வந்து காற்று பயணிக்கிறதுக்கு அந்த பூமியோட சுழற்சி வந்து முக்கிய பங்களிக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து ஆடி மாசத்துல ஏன் அதிகமாக காற்றடிக்குது அப்படிங்கிற விளக்கத்தை வந்து பார்த்துடலாம். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிகப்படியான வெப்பம், பூமி சுழற்சி, ஸோ இந்த மாதிரியான விளைவுகளை வச்சு நம்ம ஏர் ப்ரெஷர், அதாவது காற்று வந்து நமக்கு வந்து உருவாகும். நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாசமானது நமக்கு வந்து மிட் ஜூலை மிட் ஆகஸ்ட்ல வந்து வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், அதாவது நம்ம பூமி வந்து சுழற்சி ஆகிறதுக்கான ஒரு நேரம். பூமி வந்து சுழறனால டில்ட் ஆகிறனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட அந்த வெப்பம் படுற இடங்களும் கொஞ்சம் மாறுதலாகும். ஸோ இதனால நமக்கு மிட் ஜூலைலேருந்து மிட் ஆகஸ்ட் வரைக்கும் இந்த ஆடி மாசத்துல காத்துங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் வீடியோ. இன்னைக்கு நீங்கள் ஒரு சூப்பரான தகவல் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான சுவாரஸ்யமான சூப்பரான தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோட சந்திப்போம்.